இந்த பையன் வயதான தோற்றத்துல இருக்கனால மத்த பசங்க யாருமே இந்த பையனை பக்கத்துல உட்கார விடுறாங்கல்ல. இதனால இந்த பையனும் ரொம்ப கவலைப்பட்டு கிளாஸ் ரூமை விட்டு வெளியில போக பார்க்கும்போது அங்க இருந்து ஒரு பொண்ணு என் பக்கத்துல வந்து உட்காருன்னு சொல்லிட்டு அந்த பையனை பக்கத்துல உட்கார வைக்கிறா. இதனால பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இந்த பொண்ணு கூட சேராம போறாங்க. ஆனா அந்த பொண்ணு அதை பத்தி கவலைப்படாம அந்த பையன் கூட ஃப்ரெண்டா இருக்கா. இப்படியே பாத்தீங்கன்னா ஒரு நாள் அந்த பையனுக்கு பிறந்த நாள் வருது. அதனால அந்த பொண்ணு அந்த பையனுக்கு ஒரு பொம்மையை கிஃப்ட் பண்றா. இதை பார்த்து அந்த பையன் ரொம்ப சந்தோஷப்படுறான். இப்படியே பாத்தீங்கன்னா நாட்களும் போய்க்கிருக்கு. ஒரு நாள் அந்த பையன் அந்த பொண்ணுக்கு ஒரு பூவை கொடுத்து உன்னை எனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்றான். இதனால அந்த பொண்ணு கடுப்பாக்கி அந்த பூவை வச்சுட்டு அங்க இருந்து கிளம்பிடுறா. அதுக்கப்புறமா அந்த பையன் போயிட்டு அந்த பொண்ணு கிட்ட எதுக்காக என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை தொந்தரவு பண்ண ஆரம்பிக்கிறான். இதனால கடுப்பான அந்த பொண்ணு இந்த பையனோட கன்னத்திலேயே அரைஞ்சிடுறா. ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த பையன் இந்த பொண்ணு பின்னாடியே போய்க்கிருக்கான். இதனால கடுப்பான அந்த பொண்ணு இந்த பையனை லைப்ரரிக்கு கூட்டிட்டு போயிட்டு உனக்கு ஒரு ஹார்மோன் நோய் இருக்கு, அதுதான் உன்னோட பிரச்சனைன்னு சொல்லிட்டு அந்த பையனோட தோற்றத்தை பத்தி கேவலமா பேசுறா. இப்படியே பாத்தீங்கன்னா நைட் ஆகுது. இந்த பையன் கண்ணாடி முன்னாடி போயிட்டு அவனோட வயசான தோற்றத்தை பார்த்து கதறி கதறி அழ ஆரம்பிக்கிறான். இதெல்லாம் பார்த்து அந்த பையனோட அம்மா நீ கவலைப்படாதன்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு கண்ணாடி தொப்பி எல்லாம் போட்டு அந்த பையனை அழகுபடுத்தி விடுறாங்க. இதனால அந்த பையனும் ரொம்ப கான்பிடன்ஸோட ஸ்கூலுக்கு போறான். ஸ்கூலுக்கு போனா பாத்ரூம்ல அந்த பையனை ட்ரெஸ் இல்லாம வரைஞ்சி மொட்டை மொட்டைன்னு சொல்லி கிண்டல் பண்றாங்க. இதை பார்த்தோன்னு அந்த பையன் மனசுடைஞ்சி போயிடுறான். அதுக்கப்புறம் கிளாஸ் ரூம்ல போர்டுல இவனை ட்ரெஸ் இல்லாம வரைஞ்சி கேவலப்படுத்துறாங்க. அதுக்கப்புறமா இவனை அடிச்சு இவனோட ட்ரெஸ்ஸையும் கழட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே அந்த பையன் அவமானம் தாங்க முடியாம ஸ்கூலை விட்டு வீட்டுக்கு வந்து அந்த பொண்ணு மேல இருந்த கோபத்தினால அந்த பொம்மையை போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிக்கிறான். அப்ப அந்த இடத்துல வந்து அந்த பையனோட அம்மாவும் இந்த பையனை சமாதானப்படுத்துறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாளாவது அந்த பொண்ணு வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்றா, என்ன மன்னிச்சிருங்க, கிளாஸ் ரூம்ல அப்படி நடந்ததுக்கு நான் காரணம் இல்லைன்னு சொல்லும்போது அம்மா சொல்றாங்க, அதை பத்தி நீ கவலைப்படாத, நீங்க ரெண்டு பேரும் பழையபடி ஃப்ரெண்ட்ஸா இருங்கன்னு சொல்லிட்டு ஒரு கிஃப்டை கொடுக்குறாங்க. அந்த கிஃப்டை ஓபன் பண்ணி பார்த்தா அதுல தலை இல்லாத பொம்மை இருக்கு. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த பையன் அந்த இடத்துல வந்து இந்த பொண்ணோட தலையிலேயே அடிச்சு இந்த பொண்ணை கதற கதற கொலை பண்ண ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா இந்த பையன் பண்ண கொலையை மறைக்கிறதுக்காக இந்த பையனோட அம்மா நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாங்க.